இதனால் தான் CSK என்னை எடுக்கவில்லை. Ipl ஏலத்துக்கு பின் மனம் திறந்த தீபக் சாகர். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா Chennai Super Kings அணி தன்னை Ipl மெகா ஏலத்தில் எடுக்காதது குறித்து தீபக் சாகர் மனம் திறந்திருக்கிறார். கடந்த நவம்பர் இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதிகளில் சவுதி அரேபியாவில் Ipl மெகா ஏலம் நடைபெற்றது. இதில் இரண்டாவது நாள் ஏலத்தில் தான் தீபக் சாகரின் பெயர் வந்தது. அப்போது சென்னையிடம் ரூபாய் பதிமூணு கோடி மட்டும்தான் இருந்தது. இறுதியில் தீபக் சாகரை ரூபாய் ஒன்பது புள்ளி இருபத்தஞ்சு கோடிக்கு மும்பை அணி ஏலம் கேட்க சென்னையால் அவரை எடுக்க முடியாமல் போனது. இரண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தொன்னு இருபத்தி மூணு ஆகிய சீசன்களில் சென்னை அணி சாம்பியன் பட்டம் வென்றதில் பவர் பிளே ஸ்பெஷலிஸ்ட் பவுலராக ஜொலித்த தீபக் சாகரை சென்னை அணி வேறு வழி இல்லாமல் கைவிட்டது ரசிகர்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை தந்தது. அப்போதும் கூட அவரின் மனைவி ஜெயா தன்னுடைய இதயம் எப்பொழுதும் சென்னை அணியுடன் தான் என நெகிழ்ந்தார். இந்த நிலையில் சென்னை அணி தன்னை ஏலம் எடுக்காதது குறித்து ஸ்போர்ட்ஸ் ஊடகத்திடம் பேசியிருக்கும் தீபக் சாகர், மஹிபாய் ஆரம்பத்திலிருந்தே எனக்கு ஆதரவாக இருக்கிறார். அதனால் தான் நான் சென்னை அணிக்கு செல்ல விரும்பினேன். ஆனால் ஏலத்தில் இரண்டாவது நாளில் தான் என்னுடைய பெயர் வந்தது. அதனால் நான் சென்னை அணிக்கு திரும்புவது கடினம் என்று எனக்கு தோன்றியது. அவர்களிடம் ரூபாய் பதிமூணு கோடி தான் இருந்தது. அப்படி இருந்தும் ரூபாய் ஒன்பது கோடி வரை ஏலம் கேட்டனர். இது எப்படியும் கடினமாக இருக்கும் என்று மனதை தயார் செய்துவிட்டேன் என்று கூறியிருக்கிறார்.